ஒண்ணுமே சொல்லலை. ரமணர் அப்படியே மௌனமா இருந்தார், எதுவும் பேசல. ஆஸ் யூஷுவல் அப்படியே ரமணர் அப்படியே மௌனமா இருந்தார். மௌனமாமலை, மௌனமாமலை அப்படியே இருக்கு. வாட் அண்ணாமலை மாதிரி மௌனமாமலை அப்படியே இருக்கு. அப்போ கூட இருந்தவங்களாம் கூட சொன்னாங்க, என்னமோ அவர் கேட்குறாரு பதில் சொல்லப்படாதா அப்படின்னு. அவர் ஒன்றும் பதில் சொல்லவே இல்லை, பேசாமல் இருந்தார். கொஞ்ச நேரம் கழிச்சு அங்கே இருந்த ஒருத்தருக்கு ஒரு எண்ணம் தோணித்து, ஏய் அவர் எவ்வளவு ஆனந்த நிலையில இருக்கிறார், நீ இப்படி துக்கமாக உட்காந்து இங்கே அழுதுகிட்டு இருக்கிற, இது எப்படி தெரியுமா, இது எப்படி தெரியுமா? கங்கை கரையில் உட்காந்து ஒருத்தன் தாகம்னு அழற மாதிரி இருக்கு. ஒரு கங்கைக்கு கரையிலேயே உட்காந்துக்கிட்டு ஒருத்தன் எனக்கு தாகமா இருக்கு, எனக்கு தாகமா இருக்கு, எனக்கு தாகமா இருக்குன்னு சொல்ற மாதிரி ஆனந்தமே கங்கையா ஓடுகிறது. நீங்க உட்காந்து துக்கம்ன்ற தாகத்தை சொல்லி அழுதுகிட்டு இருக்கிறியே, உனக்கு கொஞ்சமான அறிவு இருக்கா? இங்க பாரு, கங்கை கரையில உட்காந்து அழறியேன்னார். யாரு? ஒருத்தர். இதை சொல்லி முடிச்ச உடனே இன்னொருத்தர் பக்கத்துல இருந்தவர் சொன்னார், இன்னும் கூட ஒருபடி மேல போய் சொல்லலாம். என்ன, கங்கையில கழுத்தளவு ஜலத்துல நின்னுகிட்டு தாகமா இருக்கிறேன்னு அழற மாதிரி இருக்குன்னார். ஏன்னா ரமணருக்கு பக்கத்திலே இருந்துட்டு அழறத பார்த்து கங்கைக்கு கழுத்தளவு பக்கத்திலே நின்னுகிட்டு எனக்கு தாகமா இருக்குன்னு அழற மாதிரி இருக்கு அப்படின்னார். இப்ப ரமணர் வாயை திறந்தார், தப்பு, கங்கையே தாகமா இருக்குன்னு அழறது. தன்னை கங்கைன்னு புகழ்ந்ததை அவர் பெருசா எடுத்துக்கல, தன்னை கங்கை கரைன்னு சொன்னதை பெருசா எடுத்துக்கல. கங்கையே நாம தான் இவன் கண்டுபிடிக்கலையே, கங்கைக்கு எப்படி தாகம் இருக்க முடியும்? கங்கையே தாகமா இருக்குன்னு அழறது என்ன பண்ண முடியும்? எவ்வளவு அழகா ஒரு உண்மையை இதை விட அழகா விளக்க முடியுமா? கங்கையே தாகமா இருக்குன்னு அழுதா என்ன பண்ண முடியும்? இந்த அனுபவ நிலைக்கு ஒவ்வொரு உயிர்களையும் அழைத்து கொண்டு போனது ரமணருடைய பெரு. கொஞ்சம் கூட அவருக்கு சார் இன்னொருவருடைய யாராவது வந்து குறை சொன்னா அவருக்கு பிடிக்காது. அதாவது விருப்ப வெறுப்பு கிடையாதுன்னு சொன்னா கூட சில ஒருத்தர் வந்து சொல்றார், நீங்க ரமணரை பத்தி சொன்னா மணிக்கணக்கா சொல்லலாம், நாள் கணக்கா சொல்லலாம், அவ்வளவு இருக்கு, ஒன்றும் இல்லை. வேற என்ன சொல்ல முடியும்? ஒன்றும் இல்லை. ரொம்ப சிம்பிள், சொல்றது ரொம்ப கஷ்டம். நிறைய சொல்லலாம், ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. எப்படி வேணா எடுத்துக்கலாம். ஒருத்தர் வந்து சொல்றார், அவர் ஒரு யாரையோ அழைச்சிட்டு வர்றார். ஒருத்தர் அழைச்சிட்டு வந்து சொல்றார், இவர் வேற ஒரு குரு கிட்ட போனார், யூஸ்லெஸ் குரு. அந்த யூஸ்லெஸ் குரு கிட்ட போய் டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருந்தார். நான் உங்ககிட்ட வா அப்படின்னு அழைச்சிட்டு வந்திருக்கிறேன். இவன் உருப்படணுங்கிறதுக்காக நான் உங்ககிட்ட அழைச்சிட்டு வந்திருக்கேன். கோபப்படாத ரமணர் கோபப்பட்டார். உனக்கு ரொம்ப தெரியுமோ, உனக்கு ரொம்ப தெரியுமோ, அந்த குரு யூஸ்லெஸ்ன்னு உனக்கு ரொம்ப தெரியுமோ? அதை விட ஞானம் பெறத்துக்கு குரு ரொம்ப அவசியமோ? சார் இதெல்லாம் நினைச்சு பார்க்க முடியுமா? ஞானம் பெறத்துக்கு குரு ரொம்ப அவசியமோ? ஏன் குரு இல்லாம ஞானம் அடைய முடியாதா? என்னமோ அந்த குரு யூஸ்லெஸ் குரு, எங்கிட்ட வந்து அவனுக்கு ஞானம் வரும்னு ரொம்ப அழைச்சி உனக்கு ரொம்ப தெரியுமோ? சார் கோபப்படாத ரமணர் கோபப்பட்ட இடங்கள் உண்டு, ஒன்று ரெண்டு. அப்ப என்ன அர்த்தம்? ஒரு மனுஷன் ஞானத்தை அடையிறதுக்கு இதுதான் வழி, இப்படித்தான் போகணுங்கிறலாம் ஒன்றும் கிடையாது. அது உள்ளேந்து ஸ்புரிக்க வேண்டிய ஒன்று. இன்னைக்கு எல்லா ரிலிஜன்லையும் என்ன தப்பு நடக்குதுன்னு கேட்டா, இந்த வழியா போனாதான் கடவுளை அடைய முடியும், இந்த வழியா போனாதான் கடவுளை அடைய முடியும், இந்த மார்க்கத்துல போனாதான் அடைய முடியும். அவ்வளவும் பொய்.
உண்மையாகவே இறை சாட்சாத்காரத்தை அனுபவிக்கணும்னு சொன்னா இதுதான் வழி அப்படிங்கிறது கிடையாது. ரமணர் டிக்ளேர் பண்ணார் சார், என்ன, எனக்கு யாரும் குருவும் இல்லை, நானும் யாருக்கும் குருவும் இல்லை. கிளியரா டிக்ளேர் பண்ணார், எனக்கு யாரும் குருவும் இல்லை, நானும் யாருக்கும் குருவும் இல்லை அப்படின்னு. ஏன்? உள்ளிருந்து ஆத்ம சாட்சாத்காரத்தை தரிசிக்கணுமே ஒழிய ஒரு குரு தான் அதை ஏற்படுத்தணும் என்ன இருக்கு? இவர் முறையா சன்னியாசம் வாங்கல, உனக்கு முறையா நான் சன்னியாசம் தர்றேன் அப்படின்னு ஒரு சாமியார் வந்தார். முதல்ல ஆரம்ப காலத்துல சரி, அவர் என்ன, யார் என்ன பண்ணாலும் சரிம்பார். அவர் என்ன பண்ணார், நான் குளிச்சுட்டு வந்துடுறேன்னு ஒரு புஸ்தக மூட்டையை வச்சுட்டு குளிக்கிறதுக்காக போனாரு. இவர் என்னமோ புஸ்தகம் வச்சிருக்காருன்னு புரட்டு பார்த்தா அது அருணாச்சல புராணம். இவர் புரட்டுறாரு பாருங்க, அந்த பக்கத்துல ஒண்ணு வருது. என்ன வருது? திருவண்ணாமலைக்கு 3 யோசனை தூரத்தில் இருக்கிற யாரும் முறையான சன்னியாசம் பெற வேண்டிய அவசியம் இல்லை. அவர் வந்தார். வந்த உடனே சொன்னார், ஓய் என்ன போட்டிருக்கு பாரு, திருவண்ணாமலை 3 யோஜனை பக்கத்தில் இருக்கவா சன்னியாசம் வாங்கணும் ஒன்றும் அவசியமே இல்லை, அதனால இந்த சன்னியாசம் வேண்டியதில்லை அப்படின்னார். அது என்ன இருந்தாலும் புஸ்தகத்துல தான் போட்டிருக்கு அப்படின்னார். இது அருணாச்சலருடைய வாக்கு, அருணாச்சல புராணத்தில் அருணாச்சலர் பேசுறதா வர்றது, அதனால அதுக்கு மேல இன்னொரு அப்பீல் கிடையாது, ஆனால் சன்னியாசம் வாங்கணுங்கிற கட்டாயம் இல்லை. எனக்கு யாரும் குருவும் இல்லை, நானும் யாருக்கும் குருவும் இல்லை. நீ எங்க சிஷ்யன், இத்த பண்ணு அத்தை பண்ணு, இப்படித்தான் பண்ணு அப்படித்தான் பண்ணு, ரூல்ஸ் ஃப்ரேம் பண்ணு. சார் இன்னைக்கு எல்லா சிஷ்யன் என்ன கேட்கறாங்க, குரு நீங்க வந்து இது மாதிரி ஒரு ஃப்ரேம் பண்ணி கொடுத்துருங்க, இதான் ரூல்ஸ்னு ஃப்ரேம் பண்ணி கொடுத்துருங்க. மன்னிக்கணும், இப்படியெல்லாம் ரூல்ஸை ஃப்ரேம் பண்ணி கொடுத்தா அவங்க உங்களை கெடுக்கிறாங்கன்னு அர்த்தம். நான் யாருங்கிறத நீ யார் நான் கண்டுபிடிக்கிறது ஹெல்ப் பண்ண முடியும்னு சொன்னா உங்களை தப்பான பாதையில கூட்டிட்டு போறாங்க அப்படி, உங்களுக்கு உதவல, உங்களுக்கு உதவுறதுக்கு பதிலாக கெடுதல் பண்றாங்க அப்படின்னு அர்த்தம். ஏன்னா எது ஒழுக்கம் அல்லது எது பின்பற்ற வேண்டிய சிறப்பான வழி என்பதை உய்த்துணர வேண்டுமே ஒழிய ஒரு குரு சொல்லிக் கொடுத்த கட்டளைகளை பின்பற்றுவது அடிமைத்தனத்தை வேணா உருவாக்குமே ஒழிய ஆன்மீக ஞானத்தை உருவாக்காது. சோ முற்றிலுமாக நீங்கள் பார்த்த இந்த உலகத்தில் இருக்கிற பல்வேறு மனிதர்கள் இருந்து வேறுபட்டவர். எல்லாத்த விட சொல்றார், குறைஞ்சபட்சம் நம்ம இதை பின்பற்றுறதுக்கு ட்ரை பண்ணலாம். யாரையாவது பத்தி குறை சொன்னா அவருக்கு பிடிக்காது. யாருடைய குறையும் சொல்லக்கூடாது, யாருடைய குறையும் அவர்கிட்ட பேசவே கூடாது. பாகவதத்துல ஒரு இடம் வருது, குணம் எது தோஷம் எது அப்படின்னு ஒரு கேள்வி. ஸ்ரீமத் பாகவதத்துல வருது, குணம் எது தோஷம் எது அப்படின்னு ஒரு கேள்வி. அந்த சாப்டர் நீங்க பாத்தீங்கன்னா எது எது குணம்னு ஒரு லிஸ்ட் வரும். இதெல்லாம் குணம், அப்புறம் இதெல்லாம் தோஷம் அப்படின்னு வரும். இது முக்கியமே இல்லை. எது குணம் எது தோஷம்னு விளக்கிட்டு கடைசியா வரும், இந்த உலகத்தில் எது குணம் எது தோஷம் என்று பார்ப்பது தோஷம், இதை பற்றி பார்க்காமல் இருப்பது குணம். என்ன பிரத்யார்த்தம் என்ன பண்றோம், இவன் இப்படி இவன் இப்படி அவன் இப்படி எல்லாருடைய தோஷத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். இப்ப எது குணம் எது தோஷம்னா லிஸ்டையும் கொடுத்துட்டு எது எதெல்லாம் குணம் என்று பார்ப்பது தோஷம், இப்படி குணம் எது தோஷம் எது என்று பார்க்காமல் இருப்பது குணம் அப்படின்னா இதை விட பியூட்டிஃபுல்லா நம்ம எப்படி ரிப்ளை பண்ண முடியும்? அப்படியே இந்த உலகத்தில் முழுமையாக வாழ்ந்த ஒப்பற்ற ஒரு பெரிய ஞான் சார்.
அவரை பற்றி ஒரு வார்த்தை டாக்டர் ராதாகிருஷ்ணன் போய் கேட்குறாங்க, what you think about Aurobindo அப்படின்னு கேட்குறாங்க. A very powerful personality, a very powerful personality. Then what you think about Ramanar அப்படின்னாங்க. A very powerful impersonality. Very powerful impersonality. என்ன ஒரு வார்த்தை சொல்றான் பாருங்க, இருந்தும் இல்லாரை போல் இரு, மனமே செத்தாரை போலே திரி. பட்டினத்தாருடைய வாக்கு, மனமே செத்தாரை போலே திரி. அவர் உடம்புல நோய் வந்ததா, வலி வந்ததா, பசி வந்ததா, சாப்பிட்டாரா, எதை பத்தி இம்மியும் கூட அவருக்கு கவலையே இல்லை, எதை பத்தியுமே அந்த விதமான பிடிமானம் அல்ல. சரி, ஸ்டேஜ் 1 2 3 அப்படி மேலே போனா, நான் உடம்பு என்று நாம் குழம்பி இருக்கிறோம். நாம் உடம்பு அல்ல என்பதை மரணம் நமக்கு நினைவூட்டி கொண்டே இருக்கிறது. நான் உடம்பு அல்ல என்று கண்டறிந்தவர்கள் அடுத்து ஒரு சிக்கலில் பொறியில் மாட்டிக்கொள்ளுகிறார்கள். மனம் நான் என்ற இடத்தை வந்து பிடித்துக் கொள்ளுகிறது. நான் மனம் என்ற ஆட்டம், சேட்டை, எல்லா கூத்துகளும் நடைபெறுகிறது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட எல்லையில் மனதுக்கு இவர்கள் அடிமையாகி மறுபிறவிக்கு தங்களை தயாரித்துக் கொண்டு விடுகிறார்கள். முதல்ல நான் உடம்பல்ல என்று கண்டுபிடிச்ச மாதிரி நான் மனமல்ல அப்படின்னு கண்டுபிடிக்கணும். மனம் என்பது என்ன அப்படின்னா எண்ணங்களால் ஆனது. அப்போ எத்தனைதான் எண்ணம்னாலும் எல்லாம் எங்கேருந்து தொடங்கிட்டு, எல்லாமே எங்கேருந்து தொடங்கியதுன்னு கேட்டா ஒற்றை எண்ணத்திலிருந்து தான் எல்லாமே உதயமாயிற்று. எப்படி ஒற்றை எண்ணத்திலிருந்து எல்லாமே உதயமாயிற்று? இப்போ கணக்குன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கணக்கோட ஆரம்பம் என்ன? 1. அப்புறமா நீங்க வந்து லட்சம் வரலாம், 10 லட்சம் வரலாம், 100 லட்சம் கூட வரலாம். ஆனா ஒன்னோட ஒன்னு சேர்ந்து 2 ஆச்சு, அதோட ஒன்னு சேர்ந்து 3 ஆச்சு, இப்படி நிறைய ஒண்ணுகள் சேர்ந்து தான் 100 ஆச்சு, நிறைய நூறுகள் சேர்ந்து தான் 1000 ஆச்சு, நிறைய ஆயிரங்கள் சேர்ந்து தான் லட்சம் ஆச்சு. ஆனா இன்யூமரபிள்னு போயிட்டே இருந்தா கூட கணக்கோட பேஸ் என்ன? 1 தான் இல்லையா? ஒரு செய்தி படிச்ச ரொம்ப ஆச்சரியமான செய்தி. தமிழ்ல எண்ணிக்கைக்கெல்லாம் பேர் இருக்கான். 1, 10, 100, 1000, 10,000, 100,000, 10 100,000, கோடி. கோடிக்கு அப்புறம் என்ன? அதாவது கோடிங்கிறது 10 மில்லியன். நீங்க அப்புறம் 100 மில்லியன் வருது இல்லையா, அதுக்கு என்னடா பேர்னா அற்புதம்னு போட்டிருக்கிறான். எண்ணிக்கைக்கு பேர் வச்சிருக்கிறான். அப்புறம் அற்புதம், அப்புறம் நிகர்ப்புதம், அப்புறம் கும்பம், கணம், அப்புறம் கற்பம், அப்புறம் நிகற்பம். நிகற்பம்ங்கிறது 10 ட்ரில்லியன், 10 ட்ரில்லியனுக்கு நிகற்பம் அப்படின்னு பேரு. பிறகு பதுமம் 100 ட்ரில்லியன், அதுக்கு என்ன பேரு? பதுமம் அப்படின்னு பேரு. 1 ஜில்லியன், அது என்ன? சங்கம். அப்புறம் வெல்லம், அந்நியம், அர்த்தம், பரார்த்தம், பூரியம், அப்படி எண்ணிக்கைக்கு தமிழ்ல பெயர் கொடுத்து கொண்டே போறான், போயிட்டே போகுது. அது எவ்வளவு பூஜ்ஜியம்னு நம்மளால அந்த சைஃபர்லாம் போட்டு பார்த்து கணக்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது, அவ்வளவு தூரத்துக்கு அதை பாட்டு போயிட்டே இருக்கு. ஆனா எவ்வளவு எண்ணிக்கைகள் நீங்கள் சொன்னாலும் எங்கேருந்து ஆரம்பமாறுது?
1, அப்புறம் +1 +1 +1 +1 போயிட்டே இருக்கு. அது பாட்டுக்கு எல்லாம் கோடி கோடியா மாறுறது. அப்ப அந்த 1 அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டா, 1 என்பது என்னன்னு கண்டுபிடிச்சிட்டா எத்தனை லட்சமா இருந்தாலும் கவலை இல்லை. எண்ணங்கள் தான் எல்லா, மனம் என்பதுதான் பிரச்சனைக்கு காரணம் என்று சொல்லுகிறோம். மனம் எண்ணங்களால் ஆனது. அப்ப எண்ணங்கள் நான் என்கிற மூல எண்ணத்திலிருந்து புறப்படுகிறது. ஏன்னா எல்லாத்துக்கும் கடைசியா மூலமா இருக்கிறது என்னன்னு பார்த்தா மனம் என்பது நான் என்கிற மூல எண்ணத்திலிருந்து புறப்படுகிறது. பாருங்க, மானம் கொண்டு உருவார், அந்த மானத்தை அழித்து அபிமானத்தை எல்லாம் விட்டு அவர்கள் ஆழத்துல தோண்டிக்கொண்டே போகிறார்கள். அப்படி ஆழத்துல தோண்டிக்கொண்டே போகிற போது எல்லாத்துக்கும் மூலமாக இருக்கிற எண்ணம் என்ன அப்படின்னு பார்த்தா நான் என்கிற ஒற்றை எண்ணம். எப்படி கணக்கு ஒன்னிலேந்து தொடங்கித்தோ அதே மாதிரியாக அகந்தை அப்படிங்கிற ஜீவ அகந்தை அப்படிங்கிற ஒற்றையிலிருந்தா எல்லாமே புறப்பட்டது. ஜீவ அகந்தையிலிருந்தா மனம் என்பதே புறப்பட்டது. அந்த ஜீவ அகந்தையை இல்லாமல் ஆக்கிவிட்டால் அது பரமாத்ம நிலை, சமாதி நிலை, அதுவே ஞான நிலை அப்படிங்கிற ஒரு உயர்ந்த கருத்தை தன்னுடைய வாழ்நாள் சாதனையாக இருந்து விளக்கியவர் ரமண மகர்ஷி. அவருடைய மிகப்பெரிய மேன்மை அதை அனுபவத்திலே இருந்து புலப்படுத்திய உன்னதமான பெருமைதான் ரமண மகரிஷினுடைய சாதனை. இதை முழுக்க நம்ம புரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒன்னே ஒன்று, தனிமையை யாரால் திருப்தியாக ஏற்றுக்கொள்ள முடிகிறதோ அவர்கள் மிக சுலபத்தில் ரமணரை உணர முடியும். தனிமையை யாரால் திருப்தியாக ஏற்றுக்கொள்ள முடிகிறதோ அவர்கள் ரமணரை சுலபத்தில் உணர முடியும்.